ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. சத்குருநாத் மகாராஜ் கி. நமசிவாயவே ஞானமும் கல்வியும், நமசிவாயவே நானறிவிச்சையும், நமசிவாயவே நான் அவின்றி ஏத்துமே, நமசிவாயவே நன்னறி காட்டுமே. தாமிரபரணி நதி தீரத்துல நிறைய புண்ணிய படித்துறைகள். நேற்றுக்கு சொன்னேன் 64 புண்ணிய படித்துறை இருக்கு அப்படின்னு. அதுல இந்த தீர்த்தத்துக்கு சுரேந்திர புஷ்கரணின்னு பேர், சுரேந்திர தீர்த்தம் அப்படின்னு பேர். பாடல் பெற்ற சிவாலயங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரி புராண சிவாலயங்கள்ங்கிறது நிறைய இருக்கு. பாடல் பெற்ற சிவாலயங்கள் ஞானசம்பந்தமூர்த்தி, அப்பர் பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவ போய் அந்த சுவாமியை பார்த்து பாடினது நமக்கு பாடல் பெற்ற சிவாலயங்கள்னு கிடைச்சுடுத்து. பின்னாடி அதை ஊவே சுவாமிநாதையர் அழகா போய் அந்தந்த கோவில்ல போய் அதை தேடி திருப்பி தொகுத்து நமக்கு கையில எடுத்து கொடுத்து என்னென்ன கோவில்ங்கிறத நம்ம தெரிஞ்சுடுறோம். புராண ஸ்தலங்கள்னு எடுத்துட்டோம்னா நிறைய கோவில்கள் இருக்கு, பெரிய பெரிய கோவில்கள். அதுல ஸ்ரீமத் பாகவதத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு க்ஷேத்திரம் திருப்புடைமருதூருங்கிற இந்த திவ்ய க்ஷேத்திரம். அர்ஜுன மரத்தை ஸ்தல விருட்சமா கொண்ட 3 க்ஷேத்திரங்கள். இந்த 3 க்ஷேத்திரங்களுடைய மகத்துவத்தை ஸ்காந்த புராணம் அவ்வளவு விவரமா எடுத்து உரைக்கிறது. ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனம், திருவிடைமருதூர் மத்தியார்ஜுனம், திருப்புடைமருதூர் புடார்ஜுனம். மூணுத்துக்குமே அர்ஜுன மரம் ஸ்தல விருட்சம். இந்த அர்ஜுன மரம் கைலாயத்துல இருக்கு. கைலாயத்தினுடைய ஸ்தல விருட்சமே அர்ஜுன மரம். இந்த அர்ஜுன மரத்தை ஸ்தல விருட்சமா அந்த அர்ஜுன மரமே சாட்சாத் பரமேஸ்வரன். ஸ்ரீசைலத்துல 12 ஜோதிர்லிங்கத்துல ஸ்கந்த சுவாமி முருகனால பூஜை பண்ணப்பட்டது. திருவிடைமருதூர்ல சுவாமி மகாலிங்க சுவாமி பரமேஸ்வரன் அவர்தான் சிவபெருமான். அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்கள் எல்லாம் பரிவார சன்னதிகளா இருக்கும்.
திருவிடைமருதூர்ல பார்த்தோம்னா சுவாமி மகாலிங்கம். எதிர்த்தா மாதிரி பார்த்தாக்கா ஒரு ஊர் இருக்கு, திருவாடுதுறை நந்திகேஸ்வர கஷேத்திரம். இன்னொரு பக்கம் சீர்காழி இருக்கு, பைரவ கஷேத்திரம். அப்படியே பிரதட்சிணமா வந்தோம்னா ஆலங்குடி இருக்கு, குரு கஷேத்திரம். அப்படியே பிரகாரமா அப்படி இந்த பக்கம் வந்தோம்னா திருவலஞ்சுழி கணபதி கஷேத்திரம். பரிவாரத்துக்கு இதெல்லாமே இந்த கஷேத்திரம் ஒரு சிவன் கோவில்ல உள்ள பரிவார சன்னதிகள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கணுமோ அது மாதிரி இருக்கும். அதனாலேயே இங்க சுவாமிக்கு பேர் கிடையாது, மகாலிங்கம்னு பேர். ஸ்ரீசைலம் தரிசனம் கிருத்வா புனர்ஜன்மம் ந வித்யதேங்கிறா. ஸ்ரீசைலத்தை பார்த்தோம்னா அடுத்த ஜென்மா கிடையாதான். மகாலிங்கம்னா 12 ஜோதிர்லிங்கத்தை பார்த்த பலன். அதனாலேயே அவருக்கு ஜோதி மகாலிங்கம்னு பேர் திருவிடைமருதூர்ல சுவாமிக்கு. எல்லா கோயில்லையும் சுவாமிக்கு முன்னாடி ஹாரதி உண்டு, திருவிடைமருதூர்ல பின்னாடி ஹாரதி உண்டு. இந்த திருவிடைமருதூரும் ஸ்ரீசைலமும், சுவாமியினுடைய சிரசு ஸ்ரீசைலம், சுவாமியினுடைய ஹிருதயம் திருவிடைமருதூர், சிவபெருமானுடைய சரணம் திருப்புடைமருதூர். ஒரே ஒரு நேர்கோட்டுல இந்த 3 கோயிலும் இருக்கு. பரமேஸ்வரனுடைய எதை தொட்டால் அதற்கு மேல நமக்கு வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னா சரணம் தான் விசேஷம். அந்த மகாலிங்கத்தையும் மல்லிகார்ஜுனத்தையும் தரிசனம் பண்ணின பலன் வேண்டும் அப்படின்னாலே புடார்ஜுனமான தாமிரபரணி நதி தீரத்துக்கு வரணும். அப்படி இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம் அளப்பரியது. இந்த க்ஷேத்திரம் கிருதயுகத்துல வைவஸ்வத மனுவினால பூஜை பண்ணப்பட்டது. திரேதா யுகத்துல தேவேந்திரனால பூஜை பண்ணப்பட்டது. துவாபர யுகத்துல மகாலட்சுமி அகஸ்தியர் பூஜை பண்ணப்பட்டது. கலியுகத்துல கருவூர் சித்தருக்கு பிரத்யக்ஷம். தேவர், ரிஷி, சித்தர் அப்படின்னு 3 பேரோட தொடர்புடைய ரொம்ப உன்னதமான க்ஷேத்திரம். ஜென்மால மகத்தான புண்ணியம், குருவனுடைய அனுகிரகம், குரு பிரசாதம் இருந்தால் தான் இங்க வரலாம். அதோட இல்ல, எப்ப பார்த்தாலும் சங்கல்பம் பண்றத எத்தனையோ ஹத்தின்னு சொல்லுவா, இது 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 இதனால இது இதனாலன்னு. அதெல்லாம் தீர்றதுக்கு ஒரு க்ஷேத்திரம் இது. வைவஸ்வதமனும் இப்ப நம்ம சங்கல்பம் பண்றோம் இல்லையா, அப்போ அவர் என்ன பண்ற, சிவ பூஜை பண்றதுக்காக ஒரு க்ஷேத்திரத்தை தேடுற. எங்க உட்காந்து பண்ணலாம், நம்மளே இங்க வரத்த இந்த இடம் நன்னா இருக்கா, இந்த இடம் நன்னா இருக்காங்கிற மாதிரி அவர் தேடுற. அப்படி பூ பிரதேசம் முழுக்க தேடி கடைசியா இங்க வர. இங்க வந்து இறங்கின உடனே அவருக்கு மனசுல ஒரு பிரசாந்தம் ஏற்படுறது.
கண்ணை மூடி கண்ணை திறக்கிறார். பூமியிலேருந்து சுவாமி கிளம்பி வெளியில வரார், சுயம்புவா வர்றார். பக்கத்துல ஒரு விருட்சம் இருக்கு. அந்த விருட்சம்தான் அர்ஜுன மரம். அர்ஜுன விருட்சம், மருத மரம். அது மேல ரெண்டு புஷ்பத்தை சாத்துறார். அதான் ஆதி காலத்துல சுவாமி வந்தவர். தேவர்கள் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து போய் கைலாயத்துல பார்வதி பரமேஸ்வரால பிரதட்சணம் பண்றா. பூமியில யாக யஜ்ஞங்கள் பண்றதுக்கும் சுவாமியை நினைச்சு பூஜை பண்றதுக்கும் பூமியில ஒரு உன்னதமான ஒரு சிவக்ஷேத்திரத்தை எங்களுக்கு அனுகிரகம் பண்ணினம் அப்படின்னு உடனே பிரம்மாவை கூப்பிட்டு பிரம்மாவனுடைய கையில இருக்கக்கூடிய பிரம்ம தண்டத்தை எடுத்து இது ஆகாசத்துல சேருது, எங்க போய் சேர்றதோ அந்த இடத்துல வாழலாம் கூடட்டும், சத்சங்கம் அந்த இடத்துல நடக்கட்டும். அப்படி அந்த பிரம்ம தண்டம் வந்து விழுந்த இடம் இந்த இடம். இன்னைக்கும் பிரம்ம தண்டம் கோவில் உள்ள இருக்கு சாட்சியா. அப்ப தேவாலெல்லாம் இந்த இடத்துல கூடுறா. அப்ப விஸ்வாமித்திரர் இந்த இடத்துல தேடிண்டு வர்றாரு இங்க. அப்படி பிரம்ம தண்டம் இந்த இடத்துல வந்த உடனே தேவாலெல்லாம் இந்த இடத்துல வந்து கூடி சுவாமியை பூஜை பண்றா. ஒரு நாள் தேவ சபைக்கு தேவேந்திரனை அனுகிரகம் பண்ணணும், அவனுக்கு ஒரு ரெண்டு அட்சதையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணணும்னு பிரகஸ்பதி தேடி வர. குரு பகவான் எல்லாருக்குமே அவர்தான் குரு, அசுராளுக்கும் குரு அவர்தான். சுராசுர நமஸ்கிருத்த பூஜிதோ பரமேஷ், சாட்சாத் பரமேஸ்வர சுரூபமா. இதுக்கப்புறமா வேற இருக்கலாம், பிரகஸ்பதி தேவகுரு இல்லாம எந்த காரியமும் பண்ண முடியாது. இன்னைக்கோ குரு வாரம், அவர் தேடி வர்றார். தேவேந்திரன் ஏதோ சிந்தனையா உட்கார்ந்துட்டு இருந்துட்டான். நம்ம ஆத்து வாத்தியார் வர்றாருன்னா இவர் வாத்தியார் தானா நினைக்கப்படாது, பிரம்மணஸ்பதிங்கிற. யாருக்கிட்ட பிரம்மம் இருக்கோ, யாருக்கிட்ட வேதம் இருக்கோ அவ பகவானுக்கு சமானம், பிரம்மணஸ்பதி அப்படிங்கிற. அப்படி உள்ள போறார் அந்த தேவ சபையில. தேவேந்திரன் பார்க்கல, நாமளே கவனிக்காம விட்டுருந்தோம், அடடா கவனிக்காம விட்டுட்டேனே சுவாமின அப்படிமா போய் ஒரு நமஸ்காரத்தை பண்ணுவோம், ஏதோ பண்ணுவோம், கவனிக்கவே இல்லை. அவர் பார்த்தார், சரி இவனுக்கு நாம இருக்கிறதுக்கு தகுதி இல்லை, தானே நாமளே முடிவு பண்ணிட்டுருவா. உடனே கிளம்பி விட்டார். என்ன காரியமா இருந்தாலும் ஒரு பவித்திரத்தை குரு மூலமா வாங்கிட்டா தான் அதற்கு அழகு. ரெண்டு அக்ஷதையை கையில கொடுத்து க்ஷேமமா இருடான்னு சொல்லி ஆத்து வாத்தியார் கையில எதுவா இருந்தாலும் நம்ம ஆத்துலயே ஒரு நோன்பு வருதுன்னு கேட்டாக்க ஆத்து வாத்தியார்கிட்ட சொல்லுவோம், மாமா மறந்துடாதீங்க மாமா, ஒரு திருமாங்கல்ய கயிறு ஒன்று கொடுங்களேன், சரடு கொண்டாங்களே. கடையில போய் வாங்கிக்க தெரியாதா? வாத்தியார் கையால வாங்கணும். நாமளே கேட்பான், மாமா ஒரே ஒரு ரெண்டு பூணல் கொடுத்துட்டு போங்களேன், அவர் கையால் நாம வாங்குறோம், ஜபிச்சுட்டே இருக்கார் அப்படிங்கிறது. தேவகுரு பார்த்தான், இவர் கிளம்பி போயிட்டார். கொஞ்ச நாள் ஆறுது, இவர் ரகசியமா மறைஞ்சுட்டார். தேடி பார்க்கறான். அப்பதான் குருவை பத்தி நினைக்கிறான், ஆஹா அபவாதம் பண்ணிட்டோமே. சில சந்தர்ப்பங்களை நமக்கே தெரியாது, என்னடா பண்ணலான்னு பார்த்தா சரி கொஞ்சம் வேற யாரையாவது கொஞ்ச நாளைக்கு பிரகஸ்பதியா வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறான்.
அப்படியே யோசிச்சா அந்த சந்தர்ப்பத்துல துஷ்டாவனுடைய புத்திரன் சம்பூர்ணமா வேதாத்தியாயனம் பண்ணி தேஜஸா இருக்கான். அவனுக்கு விஸ்வரூபன்னு பேர். அவனை போய் பார்த்து பூர்ணகும்பம் கொடுத்து நீ எனக்கு வந்து ஆச்சாரியனா இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொன்னான், எனக்கு பிரவிற்த்தி வேண்டாம், நான் இல்லைன்ட்டான். முதலே சொன்னான், நான் எனக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா, இல்ல இல்ல நீ இருக்கணும் அப்படின்னு உம்மை பார்த்தாலே இவ்வளவு தேஜஸா இருக்காருன்னு சொல்லி சரணத்துல விழுந்து, சமயத்துல குருவை விட்டுட்டோம்னா அதோகதி இப்படித்தான் ஆயிடுவான். போய் சரணத்துல போய் விழுந்த உடனே சரி வரேன்னு சொல்லி அவன் கிளம்பி வந்தான். ஒரு யஜ்ஞம் பண்றான். எப்ப பார்த்தாலும் ஏதாவது பண்ணிட்டே இருப்பான். ஒரு சந்தர்ப்பத்துல விஸ்வரூபன் எப்படி இருந்தாலும் அவ அசுராளுடைய வகைதான ஹவிர்பாவத்தை அசுராளுக்கு அனுப்பிச்சான். தேவேந்திரன் பாக்குறாங்க, என்னடா அவனை அழிச்சுன்னு வந்து இவன் யார் யாருக்கு தரணுமோ, வருணாய ஸ்வாஹா, வாஜவே ஸ்வாஹா, குபேராய ஸ்வாஹா அப்படின்னா அந்தந்த தேவதைகளுக்கு போகும். யாரை சொல்றோமோ ஒரே ஒரு வாத்தியாரனை பார்த்துக்கு வர்றார். ஒரு சொம்புல ஜலம் எடுத்துன்னு வர சொல்றார், மேல மாங்கொத்தை வைக்கிறார், அதுக்கு மேல தேங்காய் வைக்கிறார், ஒரு கூர்ச்சத்தை போடுறார், ரெண்டே ரெண்டு அட்சதை எடுத்து போடுறார். நாகபாசதரம் ஹிருஷ்டம் ரத்னௌக திதி விக்கிரகம் சசாங்கஜபலம் தியாதேத் வருணம் மகராசனம்ங்கிற டப்பால்னு வருண பகவான் அதுல வந்து உட்காந்துன்றான். எதுக்காகன்னா மந்திரத்துக்காக வந்து உட்காந்துன்ற. அது மாதிரி இவ பண்ணா ஹவிர்பாகம் அங்க போகல எங்கேயோ போச்சு. தேவேந்திரன் பார்த்துட்டே இருக்கான். டக்குன்னு கோவம் வந்துடுத்து. நமக்கே டப்புன்னு கோவம் தான் என்ன பண்றாங்கன்னு தெரியாது. பார்த்தா மடியில இருக்கிற வஜ்ராயுதத்தை எடுத்தான், டப்புன்னு அடிச்சான், தலை உடம்பு ரெண்டா சதுரி போய் கீழே விழுந்துடுத்து. ஏற்கனவே குருவினால் ஏற்பட்ட அபவாதம், இப்ப பார்த்தோன்னு கேட்டாக்க பிரம்மஹத்தி வேற, எவ்வளவு பெரிய பாவம். அடிச்ச பிற்பாடுதான் தெரிஞ்சது அவசரப்பட்டுட்டோமே. எல்லாமே அப்படிதான் ஆகும். எப்பயுமே இந்த கோபம் என்ன பண்ணும்னா எப்ப என்ன பண்றோம் தட்டி எதையா பண்ணிட்டு போயிடும். அச்சோ என்னடா பண்றதுன்னு பாக்குறான், ஒண்ணுமே புரியல, அழ ஆரம்பிக்கிறோம். முதல்ல தெரிஞ்சதுதான் கடைசி பட்சம். என்னடா பண்றதுன்னா அங்கங்க தேடி பாக்குறத நாரத பகவான் வர்றார். கவலைப்படாத, பெரிய அபவாதம் பண்ணிட்ட, இது நீங்கிறோம்னா க்ஷேத்ராடனம் பண்ணுங்கிற, புண்ணிய தீர்த்தம் ஆடு, அங்கங்க சிவ பூஜை பண்ணு, நிறைய தர்மங்களை பண்ணுன்னு பூமியில வந்து பல இடங்கள்ல வந்து பண்ணிட்டு வரான். அப்படியே ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு இடமா ஒரு ஒரு இடமா பண்ணிட்டு வரது எங்கேயும் போய் அவனுக்கு அது தீரவே இல்லை. இந்த க்ஷேத்திரத்துல வந்து இந்த தீர்த்தத்துல தர்மபத்னியோட தேவாலோட சேர்ந்து இங்க வந்து சங்கல்பம் பண்ணி ஸ்நானம் பண்ணி எழுந்துக்கிறான். தேவ கலை வந்து எடுத்து திருப்பி இழந்த கிரீடம் வந்து எடுத்து அவனே ஆச்சரியப்பட்டு போயிட்டான். அப்படி தேவேந்திரன் சுவாமி பிரத்யக்ஷம், சுவாமிக்கு பூஜை பண்ணி சுவாமியை இது பண்ண அப்பேற்பட்ட உசத்தியான தீர்த்தத்துலதான் இன்னைக்கு நமக்கு சங்கல்ப ஸ்நானம் பூஜை எல்லாம் ஆக போறது. இது பார்த்தேன்னா கோவில் கிழக்கு பார்த்த கோவில், கோவிலுக்கு நேர் பின்னாடி இந்த தீர்த்தம் ஓடுறது. தீர்த்தத்தை பார்த்து நாம சங்கல்பம் முதல்ல பண்ணிப்போம்.
இதுல கோவில்ல சுவாமி எடுத்துட்டேன் அப்படின்னா சுவாமி அவ்வளவு விசேஷம். சுவாமி சுயம்பு, அம்பாள் சுயம்பு. அம்பாள் ரத்தன கச்சிதமா கைலாயத்திலிருந்து வந்த அம்பாள். கோமான்னு இருக்கக்கூடிய ஒரு மலையிலிருந்து, நீலகாந்த பர்வதத்திலிருந்து அம்பாலை எடுத்துன்னு வந்து இந்த இடத்துல வச்சிருக்கா. உருவம் பார்த்தெல்லாம் தெரியுமே தவிர பூரண உருவம் இல்லாமல் அம்பாள் ஒரு உருவத்தோட இருந்துட்டு இருப்பா. அங்கேருந்து வந்ததுனால இந்த அம்பாளுக்கு கோமதின்னு பேரு. சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் சுயம்பு. உள்ளுக்குள்ள போறதே முதல் பிரகாரத்துல பார்த்தேன்னா பிரம்ம தண்டத்துக்கும் தனி சன்னதி வேற இருக்கு. கலியுகத்துல கருவூர் சித்தர் வந்து என்னன்னு இதனுடைய அக்கறையில இருக்க வெள்ள பெருக்கெடுத்து தீர்த்தம் ஓடுறது. இங்கேருந்து சுவாமியை பார்க்கணும், அந்த பக்கம் நிற்கிறார். ஹே பரமேஸ்வரா, உன்னுடைய தரிசனம் எனக்கு கிட்டலையே, தலைக்கு மேல தண்ணி போறதே, நான் என்ன பண்ணுவேனே? கையில வாசனை புஷ்பங்கள் வச்சுட்டு இருக்கார். ஆகாசத்துல விட்டு எறிகிறார். பூமியில வந்து விழருது, தீர்த்தத்துல விழருது, அங்கேருந்து ஒரு வாசனை வருது. உன்னை பார்க்கணுமே அப்படின்னு உடனே சுவாமி அசிரியர் சொல்றார், கவலைப்படாத, என்ன பாடிக்கொண்டு இந்த நதியில வா அப்படிங்கிற. நாறும்பூநாதரே நலம் தருவாயான்னு சொல்லிட்டு நதியில இறங்குறார். ரெண்டு பக்கம் வழி விடுறது, அப்படியே தலைக்கு மேல போற வெள்ளம் அப்படி வழி விடுறது. இறங்கி நடந்து வர்றார், சன்னதிக்கு வர்றார், சுவாமியை பார்க்கிறார். சிவலிங்கம் வடக்கு பக்கமா சாஞ்சிருக்கு லேசா. கிட்டக்க போய் கேட்கிற, என்ன சுவாமி நீர் சாஞ்சிருக்கிற என்ன? நீ வரையோன்னா நீ ஏதாவது நல்ல சொல் சொல்லுவியா, நீ பாடுவியா, அதை கேட்பமே நான் சாஞ்சிருக்கேன்னாராம். பரமேஸ்வரன் பரம தயாலு. அது மாதிரி நம்மளுடைய சிரமங்கள் எல்லாவற்றையும் தானே செவிமடுத்து கேட்டு எல்லாருக்கும் சௌக்கியத்தையும் சௌபாகியத்தையும் தரக்கூடிய உன்னதமான ஒரு க்ஷேத்திரம் சிவக்ஷேத்திரம். இந்த ரொம்ப சிரேஷ்டமான ஒரு ஊர் இது. அப்பேற்பட்ட ஒரு சிவக்ஷேத்திரத்துல நமக்கு ஒரு ஆனந்தமான ஒரு தரிசனத்தோட சங்கல்பம், ஸ்நானம், தர்ப்பணம், பூஜை இதெல்லாம் நடக்க போறது. மகாலயபக்ஷ காலத்துல சுவாமியினுடைய அனுகிரகம். ஹர ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவா.